அன்பானவர்களே வணக்கம். மழைநீர் சேகரிப்புக்காக வீடு கட்டும்போது வீட்டினுடைய பக்கத்தில் வந்து இந்த குழி வெட்டி இதுக்குள்ளே ஒரு பத்து உரை இறக்கி என்னுடைய வீட்டினுடைய மொத்த தண்ணியும் வந்து இந்த மழைநீர் தொட்டியில் விடுற மாதிரி கட்டி முடிச்சிட்டேன். கட்டி முடிச்சிட்டேன். ஆனால் இதனால் வந்து நான் போட்டிருக்கிற போருக்கு வந்து எதுவும் பயன் இல்லை. போர் வந்து போரில் இருக்கிற தண்ணி வந்து கடுமையான உப்பு தண்ணி. அந்த உப்பு தண்ணி மாறணும். அப்புறம் வந்து இவ்வளோ நாள் வந்து மழை பெஞ்சதெல்லாம் வந்து இந்த பூமி கட்டியில் தான் போச்சு. ஆனால் அதனால் வந்து நான் போட்டுருக்கிற போருக்கு வந்து பயன் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டேன், இந்த குழியில் இருக்கிற கனெக்ஷனை வந்து உடச்சிட்டு கட் பண்ணிவிட்டு இதை இதை வந்து கனெக்ஷனை கட் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், வீடை வந்து உடச்சிட்டேன். வீடை வந்து உடச்சி வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு லைன் எடுத்துன்னு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஆறு அடி இந்த இந்த பைப் பாருங்கள். இப்போ சமீபமாக உடச்சி இதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ வீடு பெய் இதுக்காகவே பெயிண்ட் பண்ணிட்டேன். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டுங்க. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அங்கே உடச்சிருக்க அந்த கார்னர் பாருங்கள், உடச்சி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து அந்த பைப் லைனை வந்து அப்படியே எடுத்துன்னு வந்து அப்படியே கொண்டு வந்துட்டேன். அப்படியே கொண்டு வந்துட்டு இது போர், இதுதான் வந்து குடிமா, அப்படியே எடுமா. ஆ இது வந்து போர் வாட்டர், போர்வெல். இந்த போர்வெல்லில் வந்து ஸ்டோர் பண்ண மாதிரியும் பக்கத்தில் பாருங்கள், இது வந்து குடிநீர் தொட்டி. தண்ணி வரும்போது இப்போ இதுதான் தண்ணி வரும். அதுக்கான கனெக்ஷன் மொத்தமே உள்ளே இருக்கும் பாருங்கள். இப்போ ச இப்போ மழை வந்துச்சுங்க, நல்லா மழை. அதனால் வந்து எல்லா தண்ணியும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அப்படி போயிட்டு என்ன ஆகிடும், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் மொத்த தண்ணியை வந்து வீணாமல், ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே அனுப்பல, மொத்த தண்ணியை இதுக்குள்ளே தான் இறக்கி இறக்கியிருக்கேன். இது பாருங்க, இது வந்து மழை நீர் சேகரிப்புக்காக ஒரு ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து பெங்களூர்லேருந்து தண்ணி வச்சுங்க, நம்ம ஊரில் எங்கேயும் கிடையாது. இந்த ஃபில்டர் வந்து தண்ணி இங்கே வந்துங்க. இந்த தண்ணி வந்துட்டு வந்து கேட் வால் போட்டிருக்கேன். இங்கே ஒரு கேட் வால் இருக்குங்க. இந்த கேட் வால் வழியாக வந்து இந்த தண்ணி வந்து வெளியே போயிடும். இது பாருங்க, இந்த பைப் வழியாக வந்து வெளியே போயிட்டு அங்கே ஒரு சுவிட்சு போட்டிருக்கேன், அது காட்டுங்க. அங்கே இப்போ போஸ்டர் போட்டு மூடி இருக்கும் பாருங்க. இப்போ தான் போட்டு க்ளோஸ் பண்ணாது. அதுக்குள்ளே வந்து ஒரு பத்து அடி ஆழம் தோண்டி அதுக்குள்ளே ஒரே எல்லாம் வச்சுட்டு இருக்கேன். இப்படியே வாங்க, இது பாரு, க்ளோஸ் அப்பில் போ.
ஓகே, இது வந்து மழை தண்ணி மொத்தமே இதுதான் போகுது. இப்போ மூணு நாளாக வர மழை தண்ணி மூணு நாளில் வந்து ஒரு சொட்டு கூட வெளியே அனுப்பலை. மொத்த தண்ணி இதுதான் இறக்கியிருக்கேன். இது நிரம்பிடுச்சுன்னா.